விவசாய மண்ணை அழித்து தொழிற்சாலை கொண்டு வரும் வளர்ச்சி வேண்டாம் நகர் மட்டும் இல்லை கிராமங்களிலும் கஞ்சா கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கிடைக்கிறது எங்களுக்கு குவாரி வேண்டாம் தடுப்பணை கட்ட வேண்டும் ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை பதினைந்து வருடமாக கட்டி இன்றும் முடிக்காத அவல நிலை உள்ளது இந்த ஆட்சியை அகற்றுங்கள் என சீர்காழியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் கடும் பேட்டியளித்துள்ளார் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வியாழக்கிழமை இரவு தமிழக மக்கள் உரிமை மீட்க தலைமுறை காக்க பயணமாக பாமக ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் கொட்டும் மழையில் நடைப்பயணமாக வருகை தந்தார் சீர்காழி பிடாரி வடக்கு வீதியில் நடைபயணமாக அன்புமணி ராமதாஸ் திரளாக தொண்டர்களுடன் அரை கிலோமீட்டர் தூரம் கொட்டும் மழையில் நடந்து வந்து பழைய பேருந்து நிலையத்தில் பாமக மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையில் நடந்த பொதுக்கூட்ட மேடையில் கொட்டும் மழையில் பேச தொடங்கினார் அப்போது அன்புமணி ராமதாஸ் பேசுகையில் திமுக அரசை அகற்ற வேண்டும் என்ற நோக்கம்தான் இந்த நடைபயணம் எனது தம்பிகள் தங்கைகளுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை நகர் மட்டும் இல்லை கிராமங்களிலும் கஞ்சா கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன நிச்சயம் ஆட்சி மாற்றம் எங்களால் நடக்கும் நேபாளில் தொடர்ந்து ஊழல் ஆட்சி நடந்தது அங்கிருந்த மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினர் ஆனால் வன்முறையின்றி ஆட்சி மாற்றம் இங்கு ஏற்படும் இலங்கையில் ஆட்சி மாற்றம் இரண்டு ஆண்டு முன்பு நடந்தது உங்களைப் போன்ற இளைஞர்களால் ஆட்சி மாற்றம் ஏற்படும் மின் திமுக ஆட்சி வந்தால் உங்கள் பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளை மறந்து விடுங்கள் போதை மாத்திரை ஊசி போட்டு இளைஞர்கள் பாதிக்கப்படுகின்றனர் இந்தியாவில் பஞ்சாப் மாநிலத்தில் தான் போதைப் பொருள் அதிகமாக இருந்தது தற்போது தமிழகத்தில் அதிகமாக உள்ளது காவல்துறையினர் திறமையானவர் தான் அவர்கள் நினைத்தால் போதைப் பொருட்கள் விற்பனை கட்டுப்படுத்தலாம் ஆனால் திமுகவினர் தான் விற்கின்றனர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என மூன்று தேர்தலில் திமுகவிற்கு தொடர்ந்து வெற்றி தந்த மக்களுக்கு ஏமாற்ற ஏமாற்றம் பட்டை நாமத்தை தான் திமுக தந்தது எந்த முன்னேற்றமும் திமுக ஆட்சியில் ஏற்படவில்லை மண்டலம் இருபுறமும் கடலூர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிராமங்களில் கொண்டு வந்தனர் அப்போது ஊர் ஊராக சென்று மக்களுக்கு பிரச்சாரம் செய்து திட்டத்தை நிறுத்தியது பாமக விவசாய மண்ணை அழித்து தொழிற்சாலை கொண்டு வரும் வளர்ச்சி வேண்டாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு சோறு போடும் மண்ணை அழிக்க யாருக்கும் உரிமை இல்லை இந்த மண்ணை அடுத்த தலைமுறைக்கு நாம் பாதுகாப்பாக தரணும் ில் மணல் கொள்ளை அடிக்க தடுப்பணை கட்ட அரசு மறுக்கிறது காவிரி கிளையில் பெரிய ஆறு கொள்ளிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆறு மணல் குவாரியில் பதினோரு கொள்ளிடத்தில் திமுக கொண்டு வந்தது இருபத்தி இரண்டு கோடி வருமானம் வந்தது என திமுக அரசு கணக்கு கொடுத்தது ஆனால் இருபதாயிரம் கோடி வரணம் இவ்வளவு பெரிய ஊழல் தொள்ளாயிரத்து ஐநூறு யூனிட் மணல் எடுத்ததாக கூறி ஏமாற்றி அரசு கணக்கு கொடுத்துள்ளது ஊழலை செய்த திமுக ஆட்சி இருக்கக்கூடாது எங்களுக்கு குவாரி வேண்டாம் தடுப்பணை கட்ட வேண்டும் நீர்நிலை மேம்படும் கட உட்புகுவது தடுக்கப்படும் தடுப்பணை கட்டுவதை செயல்படுத்த போராட்டம் நடத்த வேண்டியுள்ளது கொள்ளிடம் ஆற்றில் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் கடல் நீர் உட்புகுந்து உள்ளது கொள்ளிடம் பகுதி விவசாயிகள் குடிக்க தண்ணீர் இல்லாமல் வேதனைப்படுகின்றனர் ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை பதினைந்து வருடங்களாக கட்டி இன்றும் முடிக்காத அவள நிலை உள்ளது இந்த ஆட்சியை அகற்றுங்கள் நெல் கொள்முதல் நிலையத்தில் மூட்டைக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் முதல் லஞ்சப்பணம் கேட்கும் நிலை உள்ளது ஒரு குவிண்டால் உற்பத்தி செய்ய இரண்டாயிரத்தி நானூற்று ஐம்பது ரூபாய் செலவாகிறது அரசு கொடுப்பது இரண்டாயிரத்தி ஐநூறு விவசாயிகள் எப்படி விவசாயம் செய்ய முடியும் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து லஞ்சம் வாங்குகிறார்கள் விவசாயியிடம் லஞ்சம் கேட்டால் எப்படி என்னிடம் ஆட்சியை தந்தால் ஆறு நாளில் மாற்றம் தருவேன் விவசாயிகள் மீது ஸ்டாலின் அரசுக்கு அக்கறை இல்லை தேர்தல் நேரத்தில் மூன்றாம் ஐயாயிரம் கொடுத்து ஓட்டு வாங்க வருவார்கள் பெண்கள் தாய்மார்கள் இரண்டு விதத்தில் பாதிப்படைகின்றனர் பேரன் மதுபோதைக்கு அடிமையாகிறார்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தொன்னூற்று ஐந்து சதவீதம் போதைப் பாதிப்பு சம்பவங்கள் வெளியில் வருவதில்லை முதல்வர் ஸ்டாலினுக்கு பெரியார் அண்ணா பெயரை பயன்படுத்த தகுதி இல்லை சமூக நீதி இல்லை சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் என்று தெரிவித்தார் நம்ம பெண்கள் என்ன பண்ணுவாங்க மூவாயிரம் ரூபாய் சரிப்பா குடும்பத்தில் நாலு பேர் அவன் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தான் ஒரு ஓட்டுக்கு ரெண்டு ஓட்டு அவனுக்கு போடு ரெண்டு ஓட்டு இவனுக்கு போடு நான் சொல்றேன் முக்கியமா நான் சொல்ல வேண்டியது பெண்கள் தாய்மார்களுக்கு ஒரு செய்தி ரெண்டு வகையிலும் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க ஒண்ணு உங்க பிள்ளை பேர பிள்ளைகள் இன்னைக்கு மது அதுக்கு மேலே போதையில இறங்கிட்டான் ஒண்ணு ரெண்டாவது உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது நாலு வயது குழந்தையில இருந்து எண்பது வயது பாட்டிய விட்டு வைக்கல எண்பது வயது பாட்டிய போய் கெடுத்துட்டான் போதை என்ன பண்ணு தெரியல அந்த கஞ்சா அந்த போதை பவுடர் காக்கு என்ன பவுடர் அதெல்லாம் போட்டு விட்டு மூக்குல உறிஞ்சானா இல்ல ஊசி போட்டானா மாத்திரை போட்டானா அவனுக்கு மிருகம் ஆயிடுறான் கும்மிடி பூண்டி ஆரப்பாக்கம் கும்மிடி பூண்டி பதில ஆரப்பாக்குன்னு ஒரு கிராமம் இந்த கிராமத்துல ஒரு போன மாசம் ஒரு எட்டு வயது குழந்தை பெண் குழந்தை ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இருக்கு அந்த குழந்தைய ஒருத்தன் கடைத்திட்டு போயிட்டு வாழ் பாலியல் வன்கொடுமை அதன் பிறகு அந்த அப்பா அம்மா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்கறாங்க புகார் எடுத்துக்க மாட்டேன் போலீஸ் ஸ்டேஷன் அதன் பிறகு நம்ம கட்சிக்காரங்களாம் எல்லாம் போயிட்டு முற்றுகையிட்ட உடனே அப்புறம் தான் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க எஃப்ஐஆர் போட்டுட்டு அமைதியா இருக்கிறாங்க ஒரு வாரம் பத்து நாள் அதன் பிறகு நம்முடைய பொருளாளர் திலகபாமா அந்த மாதிரி சொல்லி போங்க போய் அங்க பாருங்க நம்ம மாவட்ட செயலாளர் எல்லாம் சேர்ந்து அங்க போய் உட்காந்து போலீஸ் ஸ்டேஷன்ல முற்றுகையிட்ட பிறகுதான் அப்புறம் தான் அஞ்சு டீம் போலீஸ் டீம் ஆறு டீம் எட்டு டீம்னு அமைச்சு தேடுறாங்க அவன் அவன் மூன்று வாரத்துக்கு பிறகு சம்பவம் நடந்து மூன்று வாரத்துக்கு பிறகு ஆந்திராவில் அவனை பிடிக்கிறாங்க சூலூர் பேட்டை ஆந்திராவில் அந்த பார்டர் தமிழ்நாடு பார்டர் கும்மிடி போண்டி குஞ்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அவன் யாருன்னா அசாம்காரன் சொல்றான் நான் திங்கக்கிழமையில இருந்து வியாழங்க வரைக்கும் ஆந்திராவில் சூலூர் பெட்டையில வேலை செய்வேன் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடுக்கு நான் போயிடுவேன் தமிழ்நாடு ஏன் போறேன்னா தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் சாராயம் மது கஞ்சா காக்கேன் ஹெராயின் போத பொருள் எங்க பார்த்தாலும் சரளமா கிடைக்குது அங்க போய் அங்க என்ன பண்ணுவோம்னு எனக்கே தெரியல அப்படின்னு ஒருத்தன் சொல்றோம் எவ்வளவு மானங்கட்ட ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடுன்னு அவ்வளோ இலக்காரமா உங்களுக்கு தமிழ்நாடு மக்கள் அவ்வளோ இலக்காரமா